அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு லீவு முடிஞ்சு கிளம்பியாச்சுங்க. திரும்பி சவுதி அரேபியா கிளம்புறோம். பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளைட் போட்டாங்க. சென்னை திருச்சி, திருச்சி டு சென்னை, சென்னை டு மும்பை. இது Mumbai airport. Mumbai airport last trip முடிச்சு வெயிட்டிங் ஒரு அஞ்சு மணி நேரம் வெயிட்டிங் கொடுத்தாங்க. அதனால் ஃபுல்லாக கிரவுண்டிலே ரவுண்டிங் அடிச்சுட்டே இருந்தான். ஆனால் செக்கிங் மாலை செக்கிங்கு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி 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 அலைய விட்டாங்க மும்பை ஏர்போர்ட்டில். அது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன்சியாக அப்படி எல்லாமே டூட்டி ஃப்ரீ. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி நாலாயிரரூவா, முப்பதினாயிரரூவா, பத்தாயிரரூவா, ஐயாயிரரூவா இப்படி சரக்கு பாட்டிலாக அடுக்கி வச்சுருந்தாங்க ஸ்டெப்பு ஸ்டெப்பாக. அங்கே மும்பையில் ஏர்போர்ட்லேயே நம்ம எல்லாம் வாங்கிக்கலாம். அப்புறம் சாக்லேட்டு எல்லாமே அதை கொண்டு எல்லாமே ஃபுல்லாக என்ன சார்ஜ் வேணும்னு நீங்கள் மும்பை ஏர்போர்ட்டில் பார்க்கலாம். வண்டி வச்சுருந்தாங்க. வண்டி வந்து பிஎம்டபிள்யூ வண்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் கோல்டு மார்க்கெட் இருந்துச்சு. அதையும் பார்த்துக்கிட்டு அதையும் ஃபுல்லாகவே பார்த்துட்டு நம்மளாம் கோல்டுலாம் இங்கே வாங்க வருமா, இங்கே வாங்க முடியாது. காரணத்தில் நம்மளாம் கோல்டு வாங்க பணம் சம்பாதிக்க நம்ம வெளிநாட்டுக்கே போகிறோம். அதனால் அதையும் பார்த்துட்டு தள்ளி விட்டு கிளம்பியாச்சுங்க. வண்டியில் ஏறி உட்காந்து நேராக ஃப்ளைட்டுக்கு இடத்துக்கு கிளம்பி போனோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்கெலாம் வந்தாங்க. ரெண்டு பேர் தெரிஞ்ச ஆள் வந்து பேசினாப்புல நல்லா நம்ம சப்ஸ்கிரைபர் தான், சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, லைக் பண்ணாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கை கொடுத்து கொடுத்துப்புட்டு அவங்கள்ட்ட அப்படியே பேசிவிட்டு அப்புறம் ஒரு பாய் வந்தாப்புல புதுக்கோட்டைக்காரு, அவர்கிட்டையும் பேசிவிட்டு நம்ம நானும் அவர் தான் ஒன்றாவே இருந்தோம். நல்ல ஒரு நல்ல பாய் அவர். அப்புறம் லாஸ்ட் வரைக்கும் பிரியவே இல்லை. அப்புறம் ஏர்போர்ட்டு வந்து லாஸ்ட்டாக அவர் பக்கத்தில் ரியாத்தில் நம்ம வந்து அல்கஜில் போனோம். நம்ம கஃபில் வந்து புக் பண்ணிட்டாப்புல, அதனால் அப்போ தான் பிரிஞ்சோம். ஃபுல்லாகவே ட்ராவல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டு வந்து அறுபத்தி ஒம்போதில் கொடுத்துருந்தாங்க. அந்த கேட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்தான். ரொம்ப லாங்குங்க, சரியான லாங்கு, பெரிய ஏர்போர்ட், பெரிய ஏர்போர்ட் போலங்க. நான் போயிட்டு வந்திருக்கேன்.
மும்பை முடித்து சவுதி அரேபியா வந்து இறங்கிட்டான்.
ஆனால்
இறங்கிட்டு எம்பசி இதெல்லாம் முடிச்சுட்டு பேக்கிங் சி வேகமாக முடிச்சுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு எனக்கு முன்சீட்னால முடிச்சுட்டு வேகமாக வந்துட்டேன். வந்துட்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு லக்கேஜ் வந்தால் அதுக்கு நின்று பாருங்கள் வெயிட்டிங். ஐயோ எல்லா லக்கேஜும் வந்துச்சு. எனக்கு முன்னாடி வந்த ஆள்லாம் லக்கேஜ் எடுத்து போயிட்டாங்க. ஆனால் என் லக்கேஜ் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு. எடுத்து அப்புறம் தான் கஷ்டப்பட்டு எடுத்தேன். அந்த வீடியோ இப்போ வந்து லக்கேஜில் வந்துட்டு பாருங்க, எவ்வளோ லேட் ஆகும் பாருங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து வேகமாக இப்போ நம்ம வந்து லீவில் தான் போயிருக்கோம். அதனால் வேகமாக அவங்க வந்து சீக்கிரம் மிக்கேஸ்லாம் முடிச்சு கையை வச்சுட்டு டக்குன்னு கிளம்பிட்டேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை எதுவுமே இல்லை நமக்கு. இது புதுசாக வந்த ஆள்லாம் கைரேகை வச்சு ஃபோட்டோ எடுத்து அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி டயத்தை இழுத்துருப்பாங்க. இது நம்ம கிள வேகமாக கிளம்பிட்டனால சீக்கிரம் வந்தாச்சு. பாருங்கள் எப்படி லக்கேஜ் போகுதுன்னு பாருங்கள்.
சவுதி ஏர்போர்ட்டில் இப்படி தான். ஆனால் ஒவ்வொரு கவுண்டருக்கும் அந்த இது கொடுத்துருப்பாங்க. அந்த கவுண்டரை நம்ம பார்த்து தான் போகணும். இப்போ இண்டிகோ வந்தோம்னா இண்டிகோவில் வந்தனால இண்டிகோ கவுண்டரை பார்த்து போகணும். அந்த இதில் சுற்றும். அந்த இதில் நம்ம நின்றுக்கிட்டோம்னா முன்கூட்டியே நம்ம வெயிட்டிங் வரத்துக்கு அந்த சுற்றுறதுக்கு முன்னாடியே இறங்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துக்கலாம். அந்த சைடில் இருக்கும், அந்த டெக்கில் தான் வரும். அதில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்படியே ஒரு லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. அது அப்படியே உள்ளே வரும். ஆனால் நம்ம பேக்கிங் பண்ணாத எல்லாமே எதுவுமே உடையலை. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வந்துச்சு, நல்லபடியாக வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சவுதி வாழ்க்கைன்னா அப்படி தாங்க. ஊருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்றும் முடியாது, வாழ்க்கை அப்படி தான். கடைசி வரைக்கும் பயணமாக தான் இருக்கும். அதில் ஒரு மஸ்ரி வந்தாங்க, ஃபோன் பண்ணாங்க, அவங்க செக் பண்ணியிருந்தாங்க. எங்களையும் செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் எங்களை செக் பண்ணலை. எங்களை வந்து போங்க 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 போங்கன்னு அனுப்பிட்டாப்புல. கேட்டதுக்கு இல்லை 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 சூறா சூறான்ட்டாங்க. சரிடா சரிடா அப்படின்னு விட்டால் போதும்னு நெச ஆகிட்டான். எஸ் வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து நான் வெளியே வந்து.